Welcome friends. முக்கியமாக சில விஷயங்களை விட்டுட்டேன், அதை சொல்கிறதுக்கு தான் இப்போ திருப்பியும் ரெண்டாவது வீடியோவை எடுத்தேன். ஸ்விங் ஆகுது, ரொம்ப ஸ்லோவாக அந்த லூவர் ஸ்விங் ஆகுது, ரொம்ப டைம் எடுத்து ஸ்விங் ஆகுது. எல்ஜியில் வந்து அந்த லூவர் ஸ்விங் வந்து கொஞ்சம் குயிக்காக இருக்கும். இதில் வந்து அந்த ஸ்விங்கு கீழே இருந்து மேலே போகிறதுக்கு நிறைய டைம் எடுக்குது ஒன்று. ரெண்டாவது, நம்ம டிஸ்பிளேயில் ரிமோட்டில் வந்து 24 26னா என்னுடைய எல்ஜிலலாம் எப்படின்னா சாம்சங்லேயும் அப்படி தான். அந்த ரிமோட்டில் 24 26 டிஸ்பிளே வந்து இங்கே ஏசி டிஸ்பிளேயில் ஏசி யூனிட்டில் இந்த அவுட்டோர் இன்டோர் யூனிட் இருக்குல்ல, இதில் வந்து முன்பக்கம் வந்து அதை காட்டும் எத்தனை டெம்பரேச்சர் நம்ம வைக்கிறோம், 24 26 28ன்னு. இது ஓ ஜென்ரலில் இது காட்டல. அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்லி ரிமோட்டை நம்பி தான் இருக்கணும்.